வணக்கம். நாளை தமிழகம் வரும் பிரதமர் Modi. ஆனால் இன்றே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் அதிர்ச்சியில் பிரதமர் Modi மற்றும் பாஜக. அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழகத்தை பொறுத்தவரை மத்திய பாஜக அரசிற்கும் ஆளும் திமுக அரசிற்கும் இடையே எப்பொழுதும் மோதல் போக்கே நிலவி வருகிறது.
குறிப்பாக
குறிப்பாக இந்திய அளவிலேயே மற்ற மாநிலங்களை காட்டிலும் மத்திய பாஜக அரசை தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள்தான் கடுமையாக எதிர்த்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களாகவே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மத்திய பாஜக அரசை மிகவும் கடுமையாக எதிர்த்து வருகிறார்.
அதாவது
அதாவது அண்மையில் மத்திய பாஜக அரசு கொண்டு வந்த மும்மொழி கொள்கை திட்டம், நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை, தற்போது மத்திய பாஜக அரசால் அமல்படுத்தப்பட்டுள்ள வக்ஃபு திருத்த மசோதா உள்ளிட்ட பல்வேறு சட்டங்களை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கடுமையாக எதிர்த்து வருகிறார்.
அதன்படி
அப்படி தற்போது மத்திய பாஜக அரசிற்கும் தமிழக அரசிற்கும் இடையே மிகப்பெரிய அளவில் மோதல் போக்கு நடைபெற்று வருகிறது.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில்தான் நாளை தினம் இந்திய பிரதமர் Narendra Modi அவர்கள் திடீரென தமிழகம் வர இருக்கிறார். பிரதமர் Modi அவர்களது இந்த தமிழக வருகை அரசியல் வட்டாரத்தில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதாவது எப்பொழுதும் பிரதமர் Modi அவர்கள் அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக தமிழகம் வரும்போதெல்லாம் புரோட்டோகால் படி பெரும்பாலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள்தான் பிரதமர் Modi அவர்களை வரவேற்பார். ஆனால் நாளை தினம் அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள பிரதமர் Modi அவர்கள் தமிழகத்திற்கு வருகை புரிய இருக்கக்கூடிய சூழ்நிலையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பிரதமர் Modi அவர்களை சந்திக்காமல் வரவேற்பு கொடுக்காமல் தவிர்க்க இருக்கிறார்.
அதாவது
அதாவது நேற்றைய தினம் இலங்கைக்கு பிரதமர் Modi அவர்கள் பயணம் மேற்கொண்டார். அந்த வகையில் இன்றைய தினமும் இலங்கையில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் பிரதமர் Modi அவர்கள் நாளை தினம் இலங்கையிலிருந்து நேரடியாக தமிழ்நாடு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு வர இருக்கிறார்.
நாளை
இலங்கை அனுராதபுரம் விமானப்படை ஓடுதளத்திலிருந்து நாளை காலை 10:40 மணி அளவில் புறப்பட்டு மண்டபம் ஹெலிபேட் தளத்தில் வந்து இறங்க இருக்கிறார் பிரதமர் Modi அவர்கள்.
அதாவது
அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பனில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பாலத்தை திறந்து வைப்பதற்காகவே நாளை தினம் பிரதமர் Modi அவர்கள் தமிழகம் வருகிறார். அந்த வகையில் அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள பிரதமர் Modi அவர்கள் தமிழகம் வர இருப்பதால் இந்த நிகழ்வில் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்பட்டது.
அந்த ஆனால்
ஆனால் இன்று காலையே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஊட்டிக்கு புறப்பட்டு சென்று விட்டார்.
அதாவது
அதாவது ஊட்டியில் அரசு மருத்துவக் கல்லூரி திறப்பு மற்றும் அரசு கலைக்கல்லூரியில் நலத்திட்ட உதவி விழாவில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஊட்டி சென்றுள்ளதாக கூறப்படுகிறது.
மேலும்
மேலும் 2 நாள் சுற்றுப்பயணமாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஊட்டி சென்றிருக்கிறார். இதன் காரணமாக நாளை தினம் தமிழகம் வரும் பிரதமர் Modi அவர்களை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வரவேற்கவும் சந்திக்கவும் செல்லவில்லை. முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பாஜகவினருக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நீண்ட நாட்களுக்கு பிறகு அரசு நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக நாளை தினம் பிரதமர் Modi அவர்கள் தமிழகம் வரவுள்ள நிலையில் Modi அவர்களை சந்திக்காமல் அவரை தவிர்த்திருக்கக்கூடிய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
பிரதமர்